மின் கம்பத்தில் விட்ட டிரைவர் மின்னல் வேகத்தில் மோதி நின்ற பரபரப்பு வீடியோ, இணையத்தை உலுக்கும் சிசிடிவி காட்சி. சிவகாசியிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்ல வேண்டிய தனியார் பேருந்தானது ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகளுடன் திருப்பூர் தாராபுரம் சாலை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை அருகே அதிவேகமாக வந்து கொண்டிருந்தது. அப்போது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து முன்னால் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகன ஓட்டி மீது மோதிவிட்டு அதே வேகத்தில் அப்பகுதியில் இருந்த மின்கம்பத்தில் மோதி நின்றது. இதில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த பால்ராஜ் என்பவருக்கு காலில் பலத்த காயம் ஏற்பட்டதை அடுத்து அவரை மீட்ட அப்பகுதியினர் ஆம்புலன்ஸ் மூலம் தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இச்சம்பவத்தால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. பின்னர் ஜேசிபி இயந்திரம் கொண்டு பேருந்தை அப்புறப்படுத்தும் பணியில் போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டுள்ளனர். விபத்து ஏற்படுத்திய தனியார் பேருந்து ஓட்டுநர் தப்பி ஓடி உள்ளார். இந்த நிலையில் வீரபாண்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்து ஏற்படுத்தி தலைமறைவான தனியார் பேருந்து டிரைவரை தேடி வருகின்றனர். இந்த விபத்தினுடைய சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.